மறைவுக்கு முன் கடைசியாக என்னிடம் எம்ஜிஆர் சொன்னது இதுதான் என பிரபல நடிகை ஒருவர் சொன்ன ஒரு உருக்கமான தகவல். அது என்னன்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Elango. வணக்கம், welcome back to my channel. நீங்க இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடன் பழகியவர்களுக்கு பல அற்புதமான மறக்க முடியாத இனிமையான நினைவுகளை விட்டு சென்றிருக்கிறார். எம்ஜிஆரை வைத்து படம் எடுத்த தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், அவருடன் நடித்த நடிகர்கள் மற்றும் நடிகைகள் என பலரும் அவரை பற்றி சிலாகித்து பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளில் தமிழ் சினிமாவில் ஆகச்சிறந்த ஒரு ஆளுமையாக இருந்தார் எம்ஜிஆர். நாடகங்களில் முப்பது வருடங்கள் நடித்துவிட்டு சினிமாவில் நுழைந்து பத்து வருடங்கள் சின்ன சின்ன வேடங்களில் நடித்து ராஜகுமாரி படம் மூலம் ஹீரோவாக மாறியவர் இவர். நாடோடி மன்னன் படம் இவருக்கு ரசிகர்களை பெற்றுக் கொடுத்தது. எம்ஜிஆருக்கு ஒரு பழக்கம் உண்டு. ஒரு கதாநாயகியுடன் ஒரு படத்தில் நடித்து அவருக்கும் அந்த நடிகையின் நடிப்பு பிடித்து அந்த படமும் நன்றாக ஓடிவிட்டால் தொடர்ந்து அந்த நடிகையுடன் பல படங்களில் நடிப்பார். இப்படித்தான் சரோஜா தேவியுடன் பதினாறு படங்கள் நடித்தார். அதேபோல் ஜெயலலிதாவுடன் பதினாலு படங்களில் நடித்தார். மேலும் மஞ்சுளா, லதா உள்ளிட்ட நடிகைகளுடனும் அதிக படங்களில் நடித்திருக்கிறார். தன்னுடன் நடித்த பல நடிகைகளுக்கும் அவர் பல வகையில் உதவிகளை செய்திருக்கிறார். குறிப்பாக அதிக அளவில் நகைகளை வாங்கி கொடுத்திருக்கிறார் என பலரும் சொல்வார்கள். எம்ஜிஆருடன் பல படங்களில் நடித்தவர் லதா. நினைத்ததை முடிப்பவன், உலகம் சுற்றும் வாலிபன், உரிமை குரல், நாளை நமதே, மீனவ நண்பன், நவரத்தினம், நேற்று இன்று நாளை உள்ளிட்ட பல படங்களில் எம்ஜிஆருடன் லதா நடித்திருக்கிறார். எம்ஜிஆர் அரசியல் கட்சியை துவங்கிய பின் கட்சியிலும் லதாவை செயல்பட வைக்க நினைத்திருக்கிறார் எம்ஜிஆர். ஆனால் லதாவுக்கு அதில் விருப்பமில்லாமல் போனது. சமீபத்தில் ஊடகம் ஒன்றில் பேசிய நடிகை லதா அவர்கள், எம்ஜிஆர் இறப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு அவரை அவரின் வீட்டில் போய் பார்த்தேன். படுக்கையில் இருந்து அவர் சிரமப்பட்டு எழுந்து அமர்ந்தார். ஏசி காரில் தானே வந்தாய், உனக்கு ஏன் இப்படி வேர்க்கிறது? ஏசி இல்லாமல் நீ இருக்க மாட்ட, ஏசி போட சொல்லட்டுமா என கேட்டார். மேலும் உனக்கு ஏதாவது வேண்டுமா எனவும் கேட்டார். இதுதான் நான் எம்ஜிஆரை கடைசியாக பார்த்தது என நடிகை லதா அவர்கள் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.